Hello, welcome to REVAS ARTS. இப்போ நான் ஒரு பேப்பர் எடுத்து அதை டபுளாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு ஆயில் பேஸ்டல்ஸ் யூஸ் பண்ணி ரமதானுக்கான ஒரு டிராயிங் சிம்பிளாக வரைஞ்சிக்கிறேன். கலர்ஸ் எல்லாம் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த டிராயிங் கம்ப்ளீட் பண்ண பிறகு மாஸ்கிங் டேப்பை பிரிச்சுட்டு இது நம்ம க்ரீட்டிங் கார்டாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.